Thaiveedu, November 2024.
பெருஞ்செல்வம், பேரறிவு, இரத்தம். எழுதி வாசிப்பவர் கருணாகரன். இது கவிதையை பற்றிய அல்லது இலக்கியத்தை பற்றிய அல்லது கவிதைகளை எழுதி கொண்டிருக்கும் தேன்மொழிதாசை பற்றிய சொற்களின் இணைவு மட்டுமல்ல, உங்களை பற்றியும் என்னை பற்றியும் தேன்மொழிதாசின் சொற்கள் ஊடாக பார்க்கும் ஒரு முயற்சியின் விளைவு. மேலும் உங்களையும் என்னையும் இணைத்திருக்கும் காலத்தையும் இந்த உலகத்தை பற்றியுமான சொற்களின் கூட்டு. அநேகமாக ஒவ்வொரு நாளும் குறைந்தது 5-6 கவிதைகளையாவது படிக்கிறேன். இந்த வழக்கம் நானும் கவிதைகளை எழுதுவதால் வந்தது அல்ல. கவிதைகளை படிக்கும் போது ஏற்படும் மகிழ்ச்சியுமே இந்த நிறைவுக்கு காரணம். எல்லா கவிதைகளும் மகிழ்ச்சியை தருகின்றனவா என்றால் நிச்சயமாக இல்லை. ஆனால் அதற்கு அப்பால் அவை நிறைவை தருகின்றன. அந்த நிறைவு கொண்டாட்டத்தினாலோ மகிழ்ச்சியினாலோ ஏற்படுவது அல்ல. நாம் ஒன்றை பெற்றுக்கொள்வதால் அல்லது அறிந்து கொள்ள வேண்டியவற்றை அறியத் தருகின்றன என்பதால் ஏற்படுவது. நாம் வாசித்துக் கொள்ளக்கூடிய வகையான பல கவிதைகள் பலராலும் தொடர்ந்து எழுதப்படுகின்றன. அவற்றில் வாழ்வின் சூட்சுமங்களையும் தத்தெடுப்புகளையும் காணலாம். இயற்கையின் தளத்தில் நிகழ்கின்ற, நிகழத் துடிக்கின்ற வாழ்க்கையின் பிரதிபலிப்புகளால் அவை நிரம்பியுள்ளன. தவிர்க்க முடியாத தத்துவத்தின் ஒளியும் நிழலும் அவற்றில் கலந்திருக்கின்றன. இவ்வாறான கவிதைகள் உண்டாக்குகின்ற ஈர்ப்பு ஒரு வகையானது. இதற்கு மறுதிசையை கொண்டவை நம்மிடம் குறைந்தபட்சமாக இருக்கின்ற மகிழ்ச்சியையும் அடித்து கொண்டு போகும் கவிதைகள். அவை பெரும்பாலும் அரசியல் கவிதைகள். நேரடியாகவே அவற்றில் அரசியல் அடையாளம் இருக்கும், சில வேளை இல்லாதிருக்கலாம். ஆனால் அவை எப்படியோ அரசியல் கவிதைகளாகவே உணரப்படுகின்றன. அவற்றின் தொழிற்பாடு சமூகவியலாக அரசியலாக இருப்பதால் அவற்றை அரசியல் கவிதைகள் என்று அடையாளப்படுத்துவது தவிர்க்க முடியாதது. இலக்கிய அடிப்படையில் சில வேளைகளில் இது தவறு. அப்படியான ஒரு அடையாளப்படுத்தல் தவிர்க்க முடியாத ஒன்று. ஆயினும் இவ்வாறான அடையாளப்படுத்தல் குறித்த கவிதைகளுக்கும் அவற்றை எழுதிய கவிஞர்களுக்கும் இழைக்கும் அநீதி வாசக நிலையிலிருந்து அடையாளப்படுத்த முற்படும் அதிகார நிலை இது என்று சிலர் வாதிடக்கூடும். கவிதை அல்லது அந்த வெளிப்பாட்டு வடிவத்தில் உள்ள அந்த சொற்கள், அந்த சொற்களின் கூட்டு, அவற்றில் இணைவு கொண்ட வரிகளின் ஒழுங்கமைவு, அவை திரண்டு உருவாக்கும் உணர்வுகள் எல்லாமே நம்முள் சமூகம் பற்றிய அகவழிப்பை ஏற்படுத்துகின்றன. இவை தனிமனித அகத்திலும் புறத்திலும் தாக்கத்தை செலுத்துகின்றன. இத்தகைய உள்வழி தூண்டல் நிகழும் போது அது அரசியல் பிரஜையாகவே உருத்திரள்கிறது என்பதால் தான் இவை ஏதோ ஒரு வகையில் அரசியல் கவிதைகளாக இருக்கின்றன. அப்படி அவை அரசியல் கவிதைகளாக இருக்கும் போது நம்முடைய மகிழ்ச்சியை சில சந்தர்ப்பங்களில் அவை அடித்துச் சென்றாலும் அதற்கு பதிலாக நமக்குள்ளே அவை உண்டாக்கும் விழிப்பு நாம் கொண்டிருந்த அல்லது இழந்த மகிழ்ச்சியையும் விட பெறுமதியானது. சமூகம் பற்றிய உணர்வு அளிக்கும் விழிப்பு கிடைப்பது நிறைவு அன்றி ஒரு போதும் குறை அன்று. ஆகவே இன்னொரு நிலையில் இந்த வகை கவிதைகள் உண்டாக்குகின்ற நிறைவு எப்போதும் மகிழ்ச்சிக்குரியது.
சொல் என்பது வெறுமனே எழுத்துக்களின் இணைவு அல்ல. அது வினையாற்றலை கொண்டது, வினைத்திறன் மிக்கது, விளைதிறன் மிக்கது, ஆழ்ந்த பொருளில் கட்டுண்டது என்பதால் தான் சொற்களை மந்திரம் என்று கருதினர். மந்திரம் என்பது மாயங்களின் அடியொலிப்பு மட்டுமல்ல, நம்மை இயக்கக்கூடிய சக்தியையும் கொண்டது. ஒரு சொல் அதனுடைய தொனியினாலும் அது கொண்டிருக்கின்ற பொருளினாலும் நம்மை மகிழ்ச்சிப்படுத்துகிறது. இன்னொரு சொல் நம்மை நிலைகுலைய வைக்கிறது. வேறொரு சொல் நம்மை துயரத்தில் ஆழ்த்துகிறது. இன்னொரு சொல் நம்மை ஊக்கப்படுத்துகிறது. இப்படியெல்லாம் வினையாற்றக்கூடிய சொல் மந்திரமன்று வேறு என்ன? ஒவ்வொரு சொற்களும் பொருத்தப்படுகின்ற விதத்தினால் பொருளும் வினைத்திறனும் கூடி பொலிகின்றன. இலக்கியம் சொற்களின் கூட்டிணைவின் உச்சம் என்பர். கவிதை இதன் சிகரம். மொழியின் அரசி என்னும் தொல்வழக்காற்றுச் சொல் இதனை விளக்கி நிற்கிறது. தேன்மொழிதாஸ் தன்னுடைய சமூக பிரஜையில் உருவான சொற்களை அடுக்குகின்ற விதத்தினால் அல்லது இணைக்கின்ற விதத்தினால் அல்லது கவிதை ஆக்குகின்ற விதத்தினால் பல கோடி மின்னதிர்வுகளை உண்டாக்குகிறார். பாருங்கள், கொளுத்த செல்வந்தன் காட்டில் வெள்ளரி படர கம்புகளாக்கப்பட்ட தகப்பன்களின் கால்களை, கொளுத்த செல்வந்தன் காட்டில் வெள்ளரி படர கம்புகளாக்கப்பட்ட தகப்பன்களின் கால்களை, எள்ளின் முடிவாக்கப்பட்ட திருமனசு கொண்ட தாய்களை, கைகள் முன்னங்கால்களாக்கப்பட்ட குழந்தைகளை நாம் காப்பாற்ற வேண்டும். கைகள் முன்னங்கால்களாக்கப்பட்ட குழந்தைகளை நாம் காப்பாற்ற வேண்டும். மொழி தொழும் நாடு என்றும் மதம் முதுகெலும்பு ஆக்கப்படாத தேசம் என்றும் ஒன்று உண்டோ? மொழி தொழும் நாடு என்றும் மதம் முதுகெலும்பு ஆக்கப்படாத தேசம் என்றும் ஒன்று உண்டோ? உழைப்புச் சுரண்டலையும் மனிதர்களின் மீதும் இயற்கையின் மீதும் செலுத்தப்படும் அதிகாரத்தையும் அந்த அதிகாரத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக மேற்கொள்ளப்படும் அடிமைப்படுத்தலையும் மிக நுட்பமாகவும் ஆழமாகவும் இந்த சொற்களும் அவற்றின் கூட்டிணைவும் உணர்த்துகின்றன. கூடவே நம்மை ஏற்றுக்கொள்ளும் வகையில் கட்டமைக்கப்பட்ட தேசம் என்ற கற்பனை சித்திரத்தில் எப்படி மதமும் மொழியும் ஏன் நிறமும் தான் முதுகெலும்பு பார்க்கப்பட்டு நம்முடைய முதுகெலும்பையும் இரத்தத்தையும் அதற்கு பலியிட வேண்டியிருக்கிறது என்பதையும் உணர வைக்கின்றார் தேன்மொழிதாஸ். இந்த சொற்களின் இணைவு வெறுமனே மேலோட்டமாக கேட்டோ பார்த்தோ படித்தோ கடந்துவிட முடியாதவாறு நம்மை இழுத்து தம்முடைய ஆழத்தில் கொண்டு செல்கின்றன. இதை நாம் படிக்கும் போதே உணர்கிறோம். அந்த ஆழம் கனலாலும் சீழாலும் காயங்களாலும் துயரங்களாலும் நிரம்பியிருக்கும் மாபெரும் கிடங்காகும். அதை எதிர்கொள்ள வேண்டியிருப்பதும் அதிலிருந்து மீள்வதும் நம்முடைய இயல்பு ஊக்கமாகிறது. இயற்கையின் நியதி அல்லது விதியும் அதுவே. எதிர்கொண்டு விழுதல், இல்லையெனில் வீழ்ந்து அழிதல்.
இந்த சொல்லடுக்குதல் ஒன்றும் தொழில்முறை தேர்ச்சியினால் மட்டும் வந்தது அல்ல, வருவதும் அல்ல. சமூக பிரக்ஞையினால், மானுட நேச உணர்வினால், அரசியல் புரிதலினால் வந்தது, வருவது. இவை இல்லை என்றால் இவற்றை குறித்து நாம் இந்த திசையில் நின்று பேச வேண்டிய தேவையே வந்திருக்காது. இலக்கியத்தில் இயங்குகின்ற பலரும் இந்த மாதிரி சொற்களை அடுக்கி அல்லது இணைத்து ஆழமான பொருண்மைகளை உருவாக்குகிறார்கள். அதுதான் படைப்பாளிகளின் கவிஞர்களின் சிறப்பாகும். அவை காட்சிகளாக, நிகழ்வுகளாக, அனுபவங்களாக, பாத்திரங்களாக, அவற்றின் உணர்வுகளாக என பன்முகம் கொண்டு நிகழும் ஆற்றலாகின்றன. இலக்கியத்தில் மட்டுமல்ல, அப்புனவு என்று சொல்லப்படும் புனவுக்கு அப்பாலான வடிவங்களிலும் இதுதான் அடிப்படையாகும். சிலர் இதை ஒரு வித்தை போல, அதாவது சொற்களின் ஜாலமாக, வணிக உத்தியாக அல்லது வணிக உத்திக்காக நிகழ்த்துவதும் உண்டு. அது அப்படி என்றால் அவை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அதிர்ச்சியை அளிக்கலாம், அதாவது ஒரு ட்ரெண்டை உருவாக்கலாம். அதே அளவுக்கு கூடிய கதையில் அவை உலர்ந்து வற்றி போகும். பயில பயில சொல்லும் முறையிலும் வடிவ உருவத்திலும் வெளிப்பாடு திறனிலும் தேர்ச்சி ஏற்படுவது உண்டு. சிலர் இதை தொழிற்சேர்த்தி போல நுட்பமாக பயன்படுத்துவார்கள். அப்படியானோர் வெளிப்பாட்டு திறனிலும் வடிவ புதுமையிலுமே அதிகம் கவனம் செலுத்துவார்கள். அதில் உருவாகும் புதுமையும் கிளர்ச்சியுமே அவர்களுடைய முதன்மையான நோக்கமாகும். இந்த நோக்கு சமூக பிரச்சனையிலிருந்து அவர்களை விலக்கி அல்லது குறைத்து தம்மையும் தமது அடையாளத்தையும் தமது சிறப்பையும் குறித்து அதிகமும் கரிசனைப்படுத்த வைக்கிறது. அதாவது தம்மை முன்னிலைப்படுத்தும் இச்செயற்பாட்டில் இங்கே நிகழ்வது ஒரு வகையான உட்திரும்புதல், அதாவது சுருங்குதலாகும். இந்த சுயமுனைப்பு அல்லது சுய முன்னிறுத்தல் எப்போதும் நல்லது அல்ல. இங்கே எழுத்திலும் அல்லது படைப்பிலும் தந்திரங்களும் உள்நோக்கங்களும் அதிகமாகி விடுகிறது. அதற்குரிய நுட்பங்களின் நுண்ணிய வலைப்பின்னல் இதில் அடர்த்தி கொண்டிருக்கும். இதற்கப்பால் வரலாறு, சமூகம் ஆகியவற்றின் மீதான பார்வையோடு சமகாலம் எதிர்காலம் குறித்து விரிவும் ஆழமும் கொண்ட உணர்தலை கொள்ளும் போக்கில் அந்த வகை எழுத்தில் அல்லது படைப்பில் வெளிவிரிதல் நிகழ்கிறது. அதாவது மலர்கள் விரிவதைப் போல. மலர் ஒன்று விரியும் போது ஆகாயமே அதனுடைய ஒளியை பெறுகிறது, நிலம் அதனுடைய அழகை கொள்கிறது, வெளி அதனுடைய வாசனையை பகிர்கிறது. அப்படித்தான் சமூக பிரஜை கொண்ட ஒவ்வொரு சிந்தனையும் ஒவ்வொரு சொல்லும் மலர் இதழ்களாக விரிகின்றன. அந்த மலர்களிலிருந்து மகரந்தங்களின் சேர்க்கையும் பரவலுமே நல்விளைவுகளாகும். அதுவே அவற்றின் தொடர்ச்சியுமாகும். அதுவே நல்விளைவாகவும் கொள்ளப்படுகிறது. தேன்மொழிதாசின் சொற்களும் அவற்றின் நினைவுகளும் நம்மை அல்லது நம்முடைய காலத்தை அல்லது நம்முடைய சூழலை பளிச்சென திறந்து காட்டுகின்றன. அதை காணும்போது நாம் அதிர்ச்சி அடைகிறோம். அவை வெறும் சொற்கள் அல்ல.
அவை அவருடைய இதயத்தின் ஆன்மாவின் இரத்தம். ஒரு சொல் உங்களை நிலைகுலைவுக்கு உள்ளாக்கினால் அல்லது ஒரு வார்த்தையோ ஒரு வரியோ உங்களுக்குள்ளே அதிர்வை உண்டாக்கி விழிப்பூட்டினால் அதை மந்திரச் சொல் எனலாம். அது உங்களுக்கு நிகழ்த்தும் வினைகள் சாதாரணமானவை அல்ல. பாருங்கள், எளிய சொற்களில் நிறைந்து கிடக்கின்ற அல்லது எளிய சொற்களில் கொதித்து கொண்டிருக்கின்ற எளிதல்லாத உண்மையை, உண்மையின் ஒளியை, உண்மையின் வெம்மையை அவருடைய கவிதையில் நாம் தாராளமாக தரிசிக்கலாம். நாடு சுரண்டப்பட்ட பூர்வீக குடிகளின் காடு. நாடு சுரண்டப்பட்ட பூர்வீக குடிகளின் காடு. நகரம் வேறு என்ன? மழுங்கடிக்கப்பட்ட மக்களின் மனநிலை. அரசு திருடன் கையில் அகப்படும் தங்கவாள். நாடு சுரண்டப்பட்ட பூர்வ குடிகளின் காடு. நகரம் வேறு என்ன? மழுங்கடிக்கப்பட்ட மக்களின் மனநிலை. அரசு திருடன் கையில் அகப்படும் தங்கவாள். இதை படிக்கும்போது மாபெரும் மின்னல் வெட்டுகிறது நமக்குள், பேரொளி பாய்கிறது. அரசியலையும் வரலாற்றையும் அறிந்தோர்க்கு இதொன்றும் புதிதாக இருக்காமல் இருக்கலாம். ஆனாலும் ஆயிரம் ஆயிரம் சொற்களினால் விளக்க முற்படும் அல்லது விளக்கப்பட்ட உண்மையை, யதார்த்தத்தை மூன்று வரிகளை திரட்டித் தருவது மின்னலன்றி வேறு என்ன? இது ஒரு மிகப்பெரிய ஆளுமையின் ஆற்றலின் வெளிப்பாடல்லவா? ஒளியும் முழும் ஆயிரம் ஆயிரம் மின்குமிழ்களையும் விட ஒரு மின்னலின் ஒளியாளமும் ஒளியாற்றலும் எப்போதும் அதிகமே. இந்த சொற்கள் யாருக்கானவை? எதற்கானவை? குழப்பமோ சந்தேகமோ இல்லை. அவை நிச்சயமாக நமக்கானவை, நம்முடைய வாழ்விக்கானவை. ஆனால் நம்மையும் நம்முடைய வாழ்க்கையை நம்மிடமிருந்து பறித்து வைத்திருக்கிறது நாடு, அரசு, நகரம் எல்லாமும் தான். நமது தேசத்தின் சதையை யாரோ உணவாக உட்கொண்டு விட்டார்கள். நமது தேசத்தின் சதையை யாரோ உணவாக உட்கொண்டு விட்டார்கள். எலும்புகளோ நூலாக சிலர் குறுமுதுகுகளின் குறுக்கே கிடக்கிறது. எலும்புகளோ நூலாக சிலர் குறுமுதுகுகளின் குறுக்கே கிடக்கிறது. இப்படியான விசித்திர விதியில்தான் தேசம் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆன்மமற்ற இதிகாசத்தின் நாயகன் ஓரிடத்தில் பிறந்ததாக நிலம் புரட்டப்படுகிறது. எழுப்பப்பட்ட கட்டிடங்கள் இடிக்கப்படுகின்றன. எழுதப்பட்ட இருட்டு பகலாக உருட்டப்படுகிறது. இதிகாசத்தின் பொருட்டு மொழியும் அதன் மூல நடுகற்களும் மாற்றப்படுகின்றன. தேசத்திற்கு தேச மொழி பகையாகிறது. எற்பேரறிவு கொண்ட வீரன் புனைவு வில்லனாகிறான். பிறக்காத சதை புனைவுகளால் வரலாறாகிறது. தேன்மொழி தாசை வாசித்தல் அல்லது அவருடைய சொற்களை தொடர்தல் என்பது அவருடைய மனதை நெருங்குவதாக, ஆன்மாவின் இரத்தச் சூட்டை உணர்வதாக அமைகிறது. அவருடைய உலகம் தனித்து அவருக்கு மட்டும் உரியது அல்ல. அதை அவர் அப்படி வைத்திருக்கவும் இல்லை. அப்படி வைத்திருந்தால் அதில் நமக்கு அதிக கவனமும் இல்லை. இதுதான் அவருடைய பலம் என எண்ணுகிறேன். அதை அவர் பொதுமைப்படுத்தி வைத்திருக்கின்றார் என்பதால் தான் இப்படி ஒரு பதிவை எழுதத் தோன்றுகிறது நம்முடைய அகம்.
குற்றத்தை விவரிக்க வேண்டியதில்லை. ஆட்சியாளன் பெயரை உச்சரியுங்கள், குற்றகாலம் நலிந்தாடும். குற்றத்தை விவரிக்க வேண்டியதில்லை. ஆட்சியாளன் பெயரை உச்சரியுங்கள், குற்றகாலம் நலிந்தாடும். நீதியை விவரித்துச் சொல்லுங்கள். போராளியின் நெறிந்து சாம்பலாக்கப்பட்ட வாழ்நிலம் பளபளத்து வெளிவருவதைக் காண்பீர்கள். நம் சகோதரர்களின் எலும்புக்குள் பாய்ந்தோட வேண்டியது நம்மால் நம்மிலிருந்து படைக்கப்பட்ட தீத்தண்டு. இதற்கு மேல் வேறு விளக்கங்கள் எதற்காக? போராட்டத்தில் ஈடுபட்ட அனுபவத்தோடும் ஒடுக்குமுறைக்குள்ளாகிய சமூகத்தினரின் உணர்வோடும் இந்த வரிகளை படிக்கும்போது அல்லது தொடும்போது திறக்கப்படும் நம்முடைய புலங்களும் கொதிக்கும் ஆன்மாவும் அப்பப்பா விளக்கச் சொற்களே இல்லை, வார்த்தைகள் இல்லை, தொண்டை அடைக்கிறது. இந்த புவிப்பரப்பில் நீதி கோருகின்ற மக்களே பல கோடி. நீதி மறுப்பே தினமும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நாம் நீதி மறுக்கப்பட்டு கொண்டிருக்கும் யுகத்தில் உலகத்தில் தான் வாழ்கிறோம். வாழ்கிறோமா? இல்லை இல்லை, செத்து மடிகிறோம். இதுதான் வரலாறு. இப்படித்தான் உள்ளது நம்முடைய காலம். இதற்குள் தான் நாம் கொண்டாட்டங்களை நடத்துவது, கொண்டாட்டங்களில் ஈடுபடுவது, நல்ல உணவை உண்பது, பகட்டாக உடுப்பது, அணிகலன்களை அணிவது, நம்முடைய பெருஞ்செல்வம் பேரறிவு எல்லாம் இந்த நீதி மறுப்பின் முன்னேதான் நடக்கின்றன. நம்முடைய இயலாமைகளின் திரைமறைவில் நாம் ஆடிக்கொள்கின்ற நாடகம் இது. இது நம்முடைய காலத்தில் மட்டும் நிகழ்ந்து கொண்டிருப்பதல்ல. நம்முடைய தந்தையரின், தாயரின், மூதாதையரின் காலமும் இப்படித்தான் இருந்தது. இனியும் அப்படித்தான் இருக்கப் போகிறது. எரித்து சாம்பலாக்கப்பட்ட வாழ்நிலையாகவும் வாழ்க்கையாகவும். இதற்கு என்ன செய்ய போகிறோம்? எவ்வளவு தூரம் இதிலிருந்து விலகிச் செல்வது? பிரச்சனைகளிலிருந்து, துயரங்களிலிருந்து, சிக்கல்களிலிருந்து புலம்பெயரும் எல்லைதான் என்ன? கண்ணும் காதுகளுமற்ற இதயத்தை காவிக்கொண்டு அதற்கு அலங்கார மலர்களை சூடிக்கொண்டிருக்கப் போகிறோமா? பல ஆயிரம் அரசியல் கவிதைகளை சொற்களின் கூட்டணவை தினமும் படைத்து வருகிறோம். நீந்தி முடிக்க முடியாத சமுத்திரத்தை போல அவை விரிந்து கொண்டே இருக்கின்றன. நீந்தி செல்ல செல்ல நீரின் ஆழமும் கடலின் விசித்திரமும் பேருண்மையும் தெரிவதைப் போல பிரச்சனைகளும் ஒடுக்குமுறையும் தெளிவாக தெரிகின்றன. ஞானம் என்பது என்ன? வாழ்வையும் இயற்கையையும் ஆய்ந்தறிய முற்படுவதுதானே. தென்மொழிதாசன் ஞானக்கண் காண்கிறது. பூமிக்கு புதிய வஸ்திரம் தைத்துக் கொண்டிருப்பதாக, பூக்களுக்கு சாயமாற்றும் நீராக, இரத்தத்தில் வழுக்கி விழுவதாக, தனது பிள்ளைகளின் நாமங்களை பாடும் உடலற்ற குரலாக, வார்த்தைகளை பாறைகளிலிருந்து எடுப்பவளாக, சூரியனின் பற்களுக்கு தைலம் கொண்டு செல்வதாக, வீட்டுக்கு மலையூற்று நீர் தெளிப்பதாக, வீழும் மரங்களை தாங்கி பிடிப்பதாக, மின்மினியின் வயிற்றில் ஒளியாய் கசங்குவதாக, விதைகளாகி சிதறுவதாக, சிலையாக பசிகளை சிலுவையாக வரைபவளாக, வெளியை கைத்தடியாய் சுட்டுவதாக, வெளியே கைத்தடியாய் சுருட்டுவதாக, வெற்றிலை கொடியின் குருத்தாக, மரணத்தை ஒடிப்பதாக, வாசற்படியில் கண்களாக, உச்சி வகுடில் முத்தங்களாக, பட்டாம்பூச்சியின் அமைதியாக, முத்திரைகளில் நிற்பதாக, நட்சத்திரங்களை ஒழுங்கு செய்வதாக, அக்கினி காட்டை வலக்கரத்தில் ஏந்தியவளாக, இடக்கரத்தில் குளிர்காலத்தை தாங்குவதாக அம்மா கனவில் வருகிறாள். சமயவாதிகளின் தராசில் வெறி. நடுமுள்ளாக இருக்கையில் சமத்துவத்தட்டும் நடுங்கும் அநீதிகளை நிறுத்து காட்டுவார்கள். சமயவாதிகளின் தராசில் வெறி. நடுமுள்ளாக இருக்கையில் சமத்துவத்தட்டு நடுங்கும் அநீதிகளை நிறுத்து காட்டுவார்கள். ஆறுகள் தனது பாதையின் ரேகைகளை நீரின்றி நிர்வாணமாய் காட்டும் காலத்தை படைத்து விட்டார்கள். ஆறுகள் தமது பாதையின் ரேகைகளை நீரின்றி நிர்வாணமாய் காட்டும் காலத்தை படைத்து விட்டார்கள். பூமியின் உள்ளழகை, லட்சக்கணக்கான உயிர்களை, மூதாதையர்களின் ஞானத்தை, மந்திர சஞ்சீவி மூலிகளின் புலத்தை, மரங்களின் குரல்களை ஒடுக்கிவிட்டார்கள். தந்திரமான தர்க்கம் ஞானமாகாது. சதுரமாகவோ முக்கோணமாகவோ சதுரங்கக்காயில் ஒன்றாகவோ சிக்கிக்கொள்பவன் தொடரியாக இருக்க முடியாது. ஆயுதங்கள் பெருகிய தேசத்தில் நுரையீரல் சுத்தமாக ஒரு எழுத்தாளன் இருக்க முடியாது, இருக்கவே முடியாது. ஆயுதங்கள் பெருகிய தேசத்தில் நுரையீரல் சுத்தமாக ஒரு எழுத்தாளன் இருக்க முடியாது, இருக்கவே முடியாது. மேலும் ஒன்று, மனிதர்களை எவ்வகையிலெல்லாம் பிணமாக்கலாம் என்பதை விட, மனிதர்களை எவ்வகையிலெல்லாம் பிணமாக்கலாம் என்பதை விட மனித நரம்பு, மூளை, மூச்சு இவைகளை எவ்வகையிலெல்லாம் பணமாக்கலாம் என்பதை ஆழத் தெரிந்து கொண்டார்கள். ஆட்சியாளர்களின் பணி அதுவே. குடிமக்களின் எலும்புகள் குமுறுகின்றன. இரவின் நிறம் மாறிவிட்டது. துயரங்கள் உடலுக்குள் செயற்கையாக உட்செல்கின்றன. குடிமக்களின் எலும்புகள் குமுறுகின்றன. இரவின் நிறம் மாறிவிட்டது. துயரங்கள் உடலுக்குள் செயற்கையாக உட்செல்கின்றன. ஒரு வாக்கியத்தை மடித்து மாத்திரையாக்குகிறேன். வேறு என்ன? இயற்கையை நம்புங்கள். தேன்மொழிதாஸ். நன்றி, வணக்கம்.